ஊடக நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் நன்றி. டீசல் படம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான படம். இந்த படம் நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு. டீசல் படம் ஷூட்டிங் போகும்போது நம்ம ஷூட்டிங் போகிறோமா இல்லை நடிகர் சங்கம் மீட்டிங் போகிறோமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு நிறைய நடிகர் இருப்பாங்க. வினய் சாரில் ஆரம்பிச்சு அப்படியே கருணா சார் வரைக்கும் ஊருப்பட்ட ஆக்டர்ஸு. அங்கே போனால் அப்படியே பொதுவாக ஷூட்டிங்கில் திருவிழா எடுப்பாங்க, ஆனால் திருவிழாவே ஷூட்டிங் மாதிரி இருப்பாங்க, ஷூட்டிங்கே திருவிழா மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு க்ரௌடு, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி ஆர்டிஸ்ட் இருப்பார், தெலுங்கு நடிகர் இருப்பாங்க, தெலுங்கு நடிகர் சாய்குமார் சார் வந்து பேசிகிட்டு இருப்பார், நான் சார் இருக்காருங்க அப்படின்ட்டு. நிறைய ஆர்டிஸ்ட், பேர் சொல்லாத அளவுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வரல, அவங்களாம் வந்தால் இடம் பத்தாது, அதனால ஒரு வேளை ஸ்டேஜ் பத்தாது, அந்த அளவுக்கு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ரமேஷ் திலக்கு, காளி வெங்கட் அண்ணன், பிரசன்னா, எவ்வளோ பேர் இருக்காங்க. தீனா அவர் இருக்காப்புல, எக்கச்சக்கமாக இருக்காங்க. சொல்லினே போனால் ஆர்டிஸ்ட் சொன்னாலே அது ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் நினைக்கிறேன், எல்லாருக்குமே சொல் சொல்லின்னு வந்தாலே. ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது அந்த ஷூட்டிங்கு. பாண்டிச்சேரியில் தான் ஷூட்டிங்கு. டோட்டல் டீமே தண்ணியில் இருப்போம், கடல் தண்ணியில் சார், பாண்டிச்சேரியில் கடல் தண்ணியில் ஷூட்டிங்கு. ஏன்னா கடலில் தான் எடுத்தாங்க, ஃபுல்லாக போட்டை வச்சு எடுத்தாங்க. போட்டு வந்து நம்ம சொல்கிறத கேட்க கேட்க அது ஒரு சைடு போவோம், திரும்ப எடுப்பாங்க ஷூட்டிங்கு. திடீர்னு மழை வந்துடும், திரும்ப திரும்ப ஷூட்டிங் எடுப்பாங்க. அதில் உண்மையில ப்ரொடியூசர் தேவா சார், எஸ்பி சினிமாஸும் சரி, தேர்ட் ஐ என்டர்டைன்மெண்ட்டும் சரி, ரொம்ப அது எவ்வளோ செலவுனாலும் திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த நடுக்கடலில் போயிட்டீங்கன்னா சரியான பசியாயிடும் நம்மளுக்கு, சாப்பாடு கூட கிடைக்காது. ஏதாவது ஒரு ஆப்புக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா எதுவுமே ஒர்க் ஆகாது. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலனா கூட நம்ம தேவா சார்லாம் வந்து கடலில் நீந்தினே வந்து வாங்கி கொடுப்பாரு பொருளை, என்ன வேணும் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். அவர் கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்கள் கேப்டன் ஆஃப் the ship நம்ம டைரக்டர் சண்முகம் அண்ணன், உண்மையிலேயே ஒரு தங்கமான மனுஷன். அவர் கடுமையான உழைப்பாளிங்க. நைட்டு ஷூட்டிங் இருக்கும், திருப்பி விடிய காலையில் ஷூட்டிங் இருக்கும். நாங்களாம் அந்த ஷூட்டிங் அங்கங்கே தூங்கிடுவோம் கேப் அடிக்கிற இடத்துல, அப்படியே படங்களை கிடக்கல. ஆனால் அவர் எப்படி தான் தூங்காமல் ஒர்க் பண்ணுறாரு தெரியல, விடிய விடிய முடிச்சுட்டு இருப்பார். அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா thank you so மச்ண்ணே, எனக்கு ரொம்ப ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு சண்முகம் அண்ணன், ரொம்ப ஹாப்பிண்ணே. நம்ம ஹீரோ ஹரிஸ் ப்ரோ ரொம்ப எப்பயுமே வந்து அவர் அவர் வந்து நம்ம எதுவுமே பார்க்க முடியாது, எப்பயுமே ஜாலியாக தான் இருப்பார், ஹாப்பியான பிளேஸில் தான் இருப்பார். அவரை பார்த்தா நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு அழகான முகம், ஒரு ஹாப்பியான முகம் அவருக்கு. நிறைய படங்கள் இப்போ அவரது லப்பர் பந்து, அடுத்தது பார்க்கிங், அது தொடர்ந்து டீசலும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தில் வந்து டான்ஸ்லாம் வேற லெவலில் பட்டையை கிளப்பிட்டாரு. விஜய் சார் மாதிரி ஓப்பனிங் சாங்கே வேற மாதிரி ஆடிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பார்த்து கலக்கி எடுத்துட்டாரு. டான்ஸு ஃபைட்டுன்னு சூப்பராக பண்ணிட்டாரு. நம்ம அதுல்யா அவங்க வேற லெவல், அவங்களுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே உருவாயிடுச்சு அந்த இடத்துல. அந்த கடலூர் சைட்லலாம் எங்களை பார்க்க வராங்களா, அவங்கள பார்க்க தனியாக ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க. அந்த பாட்டை கேட்டு பச்சை குத்து ரெடி ஆகிட்டாங்க. அவரு அவங்க பேர் பச்சை குத்துறதுக்கு கண்டிப்பாக படம் வந்தோடனே அந்த பச்சை குத்தின சாங் மாதிரி அவங்க பேரையும் பச்சை குத்திப்பாங்க. மற்றும் எல்லாம் எடிட்டர் சார் எல்லாருமே, நம்ம கேமராமேன் சார்லாம் வந்து ஆடினே இருப்பார் கடலில். எங்கே கேமரா எங்கே வைக்கிறது தெரியாது, எல்லாம் ஆடினு ஒரே ஒரு ஜாலியான டீமு. ரொம்ப இந்த டீம் கூட நானும் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம், எனக்கு மகிழ்ச்சி.
டான்ஸ் மாஸ்டர் சரி, நம்ம திபு சார் கலை மியூசிக் வந்து இப்போ அந்த பச்சை குத்தின சாங்கை வந்து வேற லெவல் ஹிட் பண்ணி விட்டாரு. படம் வரதுக்கு முன்னாடி ஹிட் ஆயிடுச்சு சார். ஆனால் அந்த சாங்கை வந்து ரீல்ஸ் பண்ணாத ஆளே கிடையாது. ஃபாரின்ல யாரோ மொழி தெரியாதவங்களாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை படத்தில் நான் பாடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சரி, ப்ரொடியூசரும் சரி. அந்த சாங்கை வந்து பல்லவி நான் தான் பாடுவேன் படத்தில். அது ரொம்ப சந்தோஷம். Thank you sir. நல்ல ஒரு மியூசிக் கொடுத்தீங்க சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much. இந்த எப்பயுமே தீபாவளினாலே நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த வடம்லாம் சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக டிவி டிவி பார்ப்போம், படத்துக்கு போவோம். இந்த வருஷம் நாங்கள் நடித்த படத்துக்கு போகிறோன்றது போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டீசல் தீபாவளி எங்களுக்கு. Thank you so much. எல்லாருக்கும் தலை தீபாவளி, எங்களுக்கு diesel Deepavali. Thank you, thank you, thank you so much sir. Thank you sir.
Shanmugam sir எனக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி, சார் படம் ஆரம்பிக்கணும் வாங்க நான் படம் பண்ணலான்னு கூப்பிட்டாரு. அப்போ வந்து இல்லை இன்னொரு பத்து நாளில் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சார், ரெக்கியில் இருக்கேன், அதனால் சாரி அது பண்ண முடியாது, நம்ம அடுத்த படத்தில் பார்த்துக்கலான்னு சொன்னேன். அப்புறம் அந்த படம்லாம் முடிச்சிட்டேன். அந்த படம் வந்து கட்டா குஸ்தி முடிச்சு எடிட்லாம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணார். சார் இப்போ நான் ஷூட் பண்ண கேமராமேன் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார், அவரோட டேட்டு திருப்பி கிளாஷ் ஆகிடுச்சு, வேறு படம் ஸ்டார்ட் பண்ணி அவனை அவர் போகிறாரு, கொஞ்சம் படத்தை வந்து முடிச்சு கொடுத்துட முடியும் முடிச்சு கொடுத்துட முடியுமான்னு சொன்னார். அதனால நான் திருப்பி உள்ளே வந்தேன். வந்து அந்த படம் முடிச்சு அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி ரிலீஸே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, உங்களுக்கே தெரியும், அது ரொம்ப நாள் ஆகி இப்போ படம் ரிலீஸ்க்கே வந்துருச்சு. ஸோ இது இந்த டிலே வந்து இந்த இந்த டீம் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. எனக்கு வந்து டிலே வந்து இது ரொம்ப பரிச்சயமான ஒன்று. என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து அங்காடி தெருனுடைய முதல் படம் டூ தௌசண்ட் செவனில் சைன் பண்ணேன். அந்த படத்தை பண்ணிவிட்டு செவனில் ஆரம்பிச்சது, எயிட்டு ஃபுல்லாக போச்சு. அப்புறம் நைனில் நின்றுச்சு அந்த படம். அப்புறம் நைனில் நின்று ஒரு ஒரு லாஸ்ட் ஷெட்யூல் வந்து சங்க் வந்து நடக்காதுன்ட்டாங்க. ரொம்ப மன உடஞ்சி சுற்றிட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் படம் இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அப்புறம் ரொம்ப தடங்களுக்கெல்லாம் மீறி அந்த ஷெட்யூல் முடிஞ்சு டூ தௌசண்ட் டென்னில் ரிலீஸ் ஆகி அந்த படம் ரொம்பவே நல்லா போச்சு. That was my first film. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்ல ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணேன். மேல ஆரம்பிச்சு டிசம்பரில் கட கட கடன்னு போய் முடிச்சிட்டோம் அந்த படத்தை. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ்ன்னு சொல்லுவாங்க, நடக்காது, இப்படியே போய் பதிமூணு வருஷம் கழிச்சு அந்த படம் இந்த ஜானில் ரிலீஸ் ஆச்சு, மதகஜராஜா. அதுவும் பயங்கரமாக ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ அதனால இந்த டிலேக்கும் எனக்கும் வந்து ரொம்ப ஒரு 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 க்ளோசஸ்ட் அசோசியேஷன் இருக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதனால இந்த படம் வந்து கொஞ்சம் டிலேலாம் இருந்துச்சு தான், அது எனக்கே தெரிஞ்சு. நான் நிறைய படம் நடுவில் போய் முடிச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் மீறி வந்து you would have seen the production value எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. So it is worth the வெயிட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவில், ரொம்ப நல்ல கதையோட, ரொம்ப நல்ல காஸ்ட் அண்ட் வந்திருக்கிற படம். I strongly believe that இந்த படமும் அந்த ரெண்டு படம் இருக்கு இல்லையா, அது மூணாவது ஆகி அந்த ஹேட்ரிக் இதை முடிச்சு வைக்க நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். All the best for the entire team and myself, and thank you for the opportunity. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சினிமாட்டோகிராஃபர் ரிச்சர்ட் அவர்களே. கலர் பேலட் அவ்வளோ அழகா இருக்கு, பிரைட்டா இருக்கு படத்துக்கு. I'm sure it has added a lot to the film. Thank you and வாழ்த்துக்கள் yet another time, Richard sir. அடுத்ததாக எடிட்டர் சாம் லோகேஷ் அவர்களை அவரோட ஜேர்னி, அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்றதுக்காக அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். டீசல் ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும், ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் இந்த படம். இன்னைக்கு ஒரு விலைவாசி ஏறுதுன்னா அதுக்கு பின்னாடி என்ன பொலிட்டிக்கல் பாலிடிக்ஸ் நடக்குதுன்றதை இந்த படம் அழகாக சொல்லியிருக்கு. ரொம்ப முக்கியமாக பார்க்குற இந்த படம் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அண்டு ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. படத்தில் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டீமாக ரொம்ப நல்லா படம் நல்லா வந்திருக்கு. சண்முகன் சொல்லவே வேணாம், ஒரு கிட்டத்தட்ட கமல் சார் மாதிரி அவர். கமல் சார் மட்டும் எப்படி ஒரு நாற்பது ஒன்லைன் இருக்கோ, சண்முகன் கிட்டே ஒரு ஐம்பது அறுபது ஒன்லைன் இருக்கும் அடுத்தடுத்த கதைக்கு. அந்தளவுக்கு ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அவர். அப்புறம் இந்த படம் ரொம்ப முக்கியமாக நான் இந்த படத்தை ஓட நினைக்க, பெரிய ஹிட் ஆகணும்னு நினைக்கிறது ரெண்டு பேருக்காக, ஒன்று தேவா சாருக்காகவும் சண்முகம் சாருக்காகவும். ஏன்னா இந்த படம் அவங்க ரெண்டு பேரோட மிகப்பெரிய உழைப்பு இருக்குது இந்த படத்தில். தேவா சார்லாம் சொல்லவே தேவையில்லை. இந்த நிமிஷம் கடைசி மூச்சு எனக்கு தெரிஞ்சு அவர் ரிலீஸ் கணிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு, பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கொஞ்சம் கூட எங்கேயுமே குவாலிட்டியாக காம்ப்ரமைஸ் ஆகிடக்கூடாதுன்ற ரொம்ப தெளிவாக இருந்தார் அவர். டே ஒன்லேருந்து ரொம்ப தெளிவான ஒரே ஒரு விஷயம், நம்ம இந்த படத்துக்கு ஒரு எடுத்திருக்கோம், இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஸ்கேல் ஃபிலிமு, இந்த ஃபிலிமுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும் அந்த வேலையை அப்படின்னு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு. அது வந்து அழகாக அந்த அந்த ஃபண்டை எப்படி உள்ளே கொண்டு வரணும்னு டேரக்டர் நல்லாவும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. கமர்ஷியலாக பெரிய சக்ஸஸ் அடிக்கணும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி San Lokesh sir, thank you very much and வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஆம், ரிஷி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் கூடவே வந்து மிஸ்டர் மேத்யூ, ஆக்டர் மேத்யூ அப்படின்னு சொல்லலாம். Can we please ask you to join us on stage along with uh, Moonar Ramesh sir? Thank you for joining us. அடுத்ததாக டீசல் படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுறதுக்காக can I please invite art director Rembon அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு மேடையில் பேசி பழக்கம் கிடையாது, உளர்னா மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தில் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணோம். களமே புதுசு, எனக்கு இது புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அந்த டீசல் மாஃபியா அந்த பீரியடில் அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். சரியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ரெம்பான் சார். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டீங்க. We looking forward to your work with Diesel. அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, சின்ன திரையிலாகட்டும் வெளித்திரையிலாகட்டும் எப்போவுமே கலகலப்பாக இருக்கிற ஒரு ஆக்டர் இவர். And he has brought in so much to the film, அதில் சந்தேகமே கிடையாது with regards to Diesel. Please welcome actor Thangadurai அவர்கள்.